எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் முப்பதாவது தசகம் பார்வதி அவதாரமில் ஸ்லோகங்கள் ஒம்போதிலிருந்து பதினாறு வரை ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது ஒன்பதாவது ஸ்லோகம். சஹஸ்ரசீர்ஷம் ச சஹஸ்ரவக்த்ரம் சஹஸ்ரகர்ணம் ச சஹஸ்ரநேத்ரம் சஹஸ்ரஹஸ்தம் ச சஹஸ்ரபாதம் அநேக வித்யுத் பிரபமுஜ்வலம் ச. இப்போது இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. போன தடவை தேவர்கள்லாம் விஸ்வரூபத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டான்னு முடித்தோம். இப்போது அதனால் தேவர்களோட ஆசையை பூர்த்தி பண்ணுற விதமாக அம்பாள் சஹஸ்ரசீர்ஷம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயிரக்கணக்கில் தலைகள். சஹஸ்ரம்னா ஆயிரம்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த இடத்துல அப்படியே எடுத்துக்கக்கூடாது. ஆயிரக்கணக்கான, அதாவது இன்ஃபினிட்டின்னு எடுத்துக்கணும், எண்ணவே முடியாது. அந்த மாதிரி தலைகளோடையும் முகங்களோடையும் சஹஸ்ர வக்திரம், சஹஸ்ர கர்ணம்னா என்ன? காதுகள், நேத்திரம்னா என்ன? கண்ணு. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் சஹஸ்ர ஹஸ்தம் ச சஹஸ்ர பாதம், இப்படி ஒரு ரூபத்தோட அநேக வித்யுத் பிரபம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அநேக இடி மின்னல்களுடன் சோபையோட, இப்படி ஒரு மின்னல் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஒரு அதோடைய உஜ்வலம்னா என்ன, அதோட பிரகாசத்தை சொல்லவே முடியல. அப்படி ஒரு சோபையோட அப்படி ஜொலிச்சுண்டு விஸ்வரூப தரிசனம் கொடுத்தாலாம். இதுதான் இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ பத்தாவது ஸ்லோகம். திருஷ்ட்வேதமீஸ்வர்ய கிலைர்பியோக்தா த்வம் சோபசம்ஹிருத்ய விராட் ஸ்வரூபம் கிருபாவதி ஸ்மேரமுகி புனశ్చ நிவ்ருத்தி மார்க்கம் கிரயேன்யகாதீஹி. இப்போது இந்த பத்தாவது ஸ்லோகத்தை பாருங்கோ, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி நம்ம நாராயணியத்தில் பார்த்துருப்போம் விராட் ஸ்வரூபம்னு, அந்த மாதிரி அம்பாள் காட்சி கொடுத்தோடனே அதை தாங்க முடியலையாம். பியா அகிலைஹி உக்தா, பயந்து போன தேவர்கள் அவர்களது வேண்டுகோளுக்கிணங்க துவம் விராட் ஸ்வரூபம் உபசம்ஹிருத்திய புனశ్చ, அப்படியே மறைச்சுண்டு மீண்டும் ஸ்மேரமுகி கிருபாவதி கருணாமயியாக அப்படி ஸ்மைலிங் ஃபேஸோட அப்படியே காட்சி கொடுத்தாளாம் அம்பாள். ஏன்னா நம்ம சொல்கிறோம் பகவான் காட்சி கொடுக்க மாட்டேங்கிறார் காட்சி கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு. ஆனால் அதை பார்த்தா நம்மளுக்கு வந்து அப்படியே புத்தியே கலங்கி போயிடும். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம அக்கல்கோட் மகாராஜ் சரித்திரத்துலேயும் பார்த்துருக்கோம், சேஷாத்ரி சுவாமிகளோட சரித்திரத்துலேயும் பார்த்துருக்கோம். அவளுக்கெல்லாம் இந்த பகவத் ஸ்வரூப காமிச்சு கொடுத்ததுனால அவள்லாம் பைத்தியம் பிடிச்ச அலைஞ்சா, அதுக்கப்புறம் திருப்பி அவளை அவரே சரிப்படுத்தினார்னு பார்த்துருக்கோம். அது மாதிரி தேவர்களே பயந்து போனான்னா பார்த்துக்கோங்கோ, அப்போ நம்மளாம் மனுஷா, நம்மளால் வந்து அந்த அந்த ஸ்வரூபத்தை தாங்க முடியாது. அதனால தான் பகவான் மனுஷ ரூபேனன்னு நமக்கெல்லாம் மனுஷா ரூபத்திலேயே தான் பகவான் வந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். நமக்கு ஹெல்ப் பண்ணுறவாள்லாம் யாருன்னு நினச்சிட்டு இருக்கேள்? நம்ம அவளுக்கு ஒரு பேர் வச்சு அவாதான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவா ரூபத்தில் நமக்கு பகவான் தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார். அதை நம்ம புரிஞ்சுட்டோம்னா நமக்கு பகவான் இருக்காருங்கிறது நமக்கு புரியும். அதனால் என்ன பண்ணுறா, புன்சிரிப்பை உதிர்த்து கொண்டு இறையே நிவிருத்தி மார்க்கம், இமவானுக்கு நிவிருத்தி மார்க்கத்தை அப்படியே அழகான ஃபேஸோட உபதேசம் பண்ணுறா. இதை அந்த தேவர்கள்லாமும் பார்க்குற மாதிரியான ஒரு அனுகிரகத்தை பண்ணுறா. இதுதான் இந்த பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது பதினோராவது ஸ்லோகம். உக்த்வாகிலம் சம்ஸ்ருதி முக்தி மார்க்கம் சுரேஷு பஷ்யத்சு திரோததாத ஸ்ருத்வாத்ரிமுக்யாஸ்தவ கீதமுச்சைர் தேவா ஜபத்யான பராபபூவுஹு. இப்போது இந்த பதினோராவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அகிலம் சம்ஸ்ருதி முக்தி மார்க்கம், இந்த சம்சாரத்திலேருந்து நம்மளாம் முக்தி அடையிறதுக்கான உபதேசங்களெல்லாம் அருமையாக பண்ணிட்டு உக்துவான என்ன உபதேசித்து பின் தேவேஷு பஷ்யத்சு, தேவர்கள் பார்த்துட்டு இருக்கும்பொழுதே திரோத தாத்த அப்படின்னா என்ன அர்த்தம், மறைந்துட்டா, டிசப்பியர்டு. அத்ரி முக்கியாக தேவாக, இமவான் முதலான தேவர்கள் உச்சைஹி ஓங்கிய குரலில் உள்ள தங்களது உபதேச கீதையை ஸ்ருத்வா அப்படின்னா என்ன, ஸ்ருத்னா கேட்கறது, ஜப தியான பராகா ஜ ஜபம் தியானம் இதிலெல்லாம் ஈடுபட ஆரம்பிக்கிறா. அம்பாளேன்னா வந்து உபதேசிச்சிருக்கா, சாதாரண குரு இல்லையே. சாதாரண குருவுக்கே அத்தனை எஃபெக்ட் இருக்கும்பொழுது அம்பாளே வந்து ஒரு இதை வந்து ஒரு உபதேசம் பண்ணுறாங்கும்பொழுது அதுக்கான பலன் வந்து ஜாஸ்தி இருக்கும். அவெல்லாம் உடனே அதை வந்து கேட்டு அதை வந்து ஜபம் தியானம் அதிலெல்லாம் ஈடுபடுறா அப்படிங்கிறது தான் இந்த பதினோராவது ஸ்லோகம்.
இப்போது பன்னெண்டாவது ஸ்லோகம். அத்தை கதா பிராதுரபூதிமாத்ரௌ சாக்தம் மகோ தக்ஷ கிருஹே யதா பிராக் கிரமேண தத்தேவி பபூவ கன்யா சா பார்வதீதி பிரதிதா ஜகத்சு. இந்த பன்னெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அத்தை ஏக்கதா பின்னால் ஒரு நாள் பிராக் தக்ஷ கிரகே யதா, எப்படி முன்னாடி வந்து தக்ஷனோட கிரகத்தில் அம்பாள் அவதாரம் பண்ணாலோ சதின்னு, அந்த மாதிரி ஹிமாத்ரௌ ஹிமயமலையில் சாக்தம் மக பிராத்துர பூத்து சக்தி சம்பந்தமான ஒரு ஒளி உதிச்சுதான், ஒரு பிரகாசமான ஒரு ஒளி தோன்றினதான். அது அப்படியே ஒரு கன்யா பபூவ ஒரு கிரமமாக ஒரு கன்னியாக மாறியது. சா பார்வதி இதி அந்த கன்னிகை தான் பார்வதிங்கிற பெயரோட ஜகத்சு பிரதிதா அபூத்து பிரசித்தமானாள் ஜெகம் முழுவதும். இதுதான் இந்த பன்னெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். ஸோ இமவானுக்கு பொண்ணாக பிறந்துடுறா பார்வதி தேவி. இதுதான் இந்த பன்னெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது பதிமூணாவது ஸ்லோகம். ஹிமாத்ரினைஷா ச ஹராய தத்தா தயோ சுதஸ்கந்த இதி பிரசித்தஹ ச தாரகாக்யம் திதிஜம் நிஹத்ய ரரக்ஷலோகான் அகிலான் மகேஷி. இந்த பதிமூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. முருகப்பெருமானோட அவதாரத்தை சொல்கிற இந்த ஸ்லோகம். ஏஷா ஹிமாத்ரினா, இந்த இமவானால் தேவிய ஹராய தத்தாச்ச சிவபெருமானுக்கு வழங்கப்பட்டாள்னா என்ன அர்த்தம்? கன்யாதானம் செய்து கொடுக்கப்பட்டாள் அப்படின்னு அர்த்தம். தயோ சுத அவளோட குழந்தைகள் குழந்தை தான் ஸ்கந்தன்கிற பேரோட இதி பிரசித்தகா ஹே மகேஷி அப்படின்னு பட்டத்திரி கூப்பிடுறார் அம்பாளை. ச தாரகாக்கியம் திதிச்சம், தாரகன்கிற அசுரனை வதைக்கிறதுக்காகத்தானே இந்த ஒரு அவதாரமே நடக்கிறது இல்லையா? ஏன்னா அவன் வரம் வாங்கிண்டான், சிவபெருமானோட குழந்தையால தான் தனக்கு அழிவு வரணும்னு அவன் வந்து வரம் வாங்கின்றதுனால இத்தனை திருவிளையாடல் பண்ணுற மாதிரி இருக்குது. என்ன விரக்தனை ஆசக்தன்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆசையை ஏற்படுத்துறதும் ஆசையாக இருக்கிறவனை விரக்தி அடை செய்யறதும் எல்லாமே தேவியோடைய திருவிளையாடல் தான். இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறான்னா, சிவபெருமான் எப்போ பார்த்தாலும் தவம் செஞ்சுன்னு தான் இருப்பார், அவர் எதுலேயுமே ஈடுபட மாட்டார். அதனால தான் நம்மளே யாராவது சும்மா உட்காந்துருந்தா சிவனேன்னு உட்காந்துன்னு இருக்கான் அம்போம். அதுக்காக அவர் சோம்பேறின்னு அர்த்தம் கிடையாது. அந்த தாமச குணத்தை வந்து சோம்பேறித்தனம்னு நம்ம வந்து கால்குலேட் பண்ணக்கூடாது. சா நம்மளையும் சிவபெருமானையும் கம்பேர் பண்ணிக்க முடியாது. அவர் வந்து எப்போவுமே அவர் மூச்சு விடுறதும் இழுக்கிறதுமே வந்து தவத்தினால தான். அவர் தவறு தான் பண்ணிட்டு இருக்கார். அதுதான் அந்த உலகத்தையே அவர் காப்பாற்றின்னு இருக்கார். அவர் ஒரு நிமிஷம் அவர் ஆடுறதை அவர் நிறுத்திட்டாருன்னா அந்த உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும். அதனால் நம்ம அந்த மாதிரி ஒரு லிட்ரல் மீனிங் எடுத்துக்கக்கூடாது. அவரை அவர் வந்து விரக்தினா அந்த இடத்துல அந்த ஆசை இல்லாதவருங்கிற அர்த்தத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி இருக்கிற சிவபெருமானை கூட ஆசை அடைய செய்தவளும் அதே பராசக்தி தான். அதனால தான் அவளுக்கு குழந்தை பிறக்கிறது. ஸ்கந்தன்கிறது நம்ம அவளோட நெற்றி தீப்பொறியிலேருந்து தான் பிறக்கிறது. இருந்தாலும் ஒரு தாய் தந்தைன்னு சொல்லும் பொழுது பார்வதியும் பரமேஸ்வரனையும் தான் முருகப்பெருமானுக்கு சொல்கிறா. அதனால் நம்ம வந்து இந்த இடத்துல முருகப்பெருமானோட அவதாரம் எதனால் ஏற்படுறது, எதுக்காக ஏற்படுறதுங்கிறத பார்த்தோம். சுப்பிரமணிய சுவாமிக்கு ஜெய். இப்போ பதினாலாவது ஸ்லோகம். துர்வாசச சாபபலேன சக்ரோ நஷ்டாகில ஸ்ரீர்வச்சனேன விஷ்ணோஹ க்ஷீரோததிம் சாசுரதேவசங்கோ மமத்த தஸ்மாதுதபூச்ச லக்ஷ்மீஹி. இப்போ என்ன ஆறுது? பதினாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இந்திரன் அப்படிங்கிறவன் வந்து நம்மளுடைய இந்திரியங்களை தான் குறிக்கிறது. தேவர்களோட தலைவன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு உருவகப்படுத்தியிருக்கோமே தவிர, நம்ம தப்பு செய்யும் பொழுது, அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம தப்பு செய்யும்போது அதுக்கான தண்டனை கிடைக்கிறது. அதே மாதிரி தான் நன்மை செய்தால் நமக்கு நல்லது நடக்கிறது. அதே மாதிரி தான் இந்த இந்திரன்கிறவன் சக்ர சக்ரோ அப்படின்னா இந்த இடத்துல இந்திரனை குறிக்கிறது. துர்வாசச சாபபலேன, துர்வாசர் கொடுத்த மாலையை அலட்சியமாக வச்சான், அது வந்து ஐராவதம் வந்து காலில் போட்டு மிதித்த கதையெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நஷ்டாகில ஸ்ரீ சக்ரஹா, அனைத்து ஐஸ்வர்யங்களையும் இழந்த இந்திரன். விஷ்ணோஹோ வச்சனேன, விஷ்ணு என்ன பண்ணார்? உடனே போய் அவர்கிட்ட தான் போய் எல்லாரும் கேட்பா, முறையிடுவா, தப்பு பண்ணிட வேண்டியது, அப்புறம் பகவான்கிட்ட போய் நிற்க வேண்டியது. அவர் சொல்கிறார், இன்றைக்கி தேவா அசுரா ரெண்டு பேரும் சேர்ந்து மதனம்னா என்ன, கடையிறதுக்கு தான் மதனம்னு பேர். அதை பண்ணுங்கோ, பார்க்கடலை கடைங்கோ, உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யம் கிடைக்குங்கிறார். அதுலேருந்து தஸ்மாத் லக்ஷ்மிஹி, அதிலிருந்து லக்ஷ்மி தேவி உத்பூத்துச்ச, உத்பவிக்கவும் செய்தாள். இதுதான் இந்த பதினாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது பதினைந்தாவது ஸ்லோகம். யா பூஜிதேந்திரேண ரமா தவைகா சக்திஸ்வரைஸ்வர்ய புனப்பிரதானாத் சாபான் முனேர்தேவகணான் விமோச்ய கடாட்சதஸ்தே ஹரிமாபபூயஹ.
இப்போது இந்த பதினைந்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. எப்படி வந்து சிவபெருமானுக்கு பார்வதி மூலமாக அவரோட சக்தியை அம்பாள் கொடுக்குறா, அந்த மாதிரி இந்த பாற்கடலை கடையறது மூலியமாக விஷ்ணுவுக்கு அவளோட சக்தி ரமையை கொடுக்குறா. அதுதான் இந்த அர் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இந்திரேன பூஜிதா, இந்திரனால் பூஜிக்கப்பட்டவளும், த ஏகா சக்திஹி, தங்களுடைய சக்தியுமான யார் ரமா, ரமாங்கிற லக்ஷ்மி ஐஸ்வர்ய புனப்பிரதானாத். எப்படி இந்த முனிவருடைய இந்த துர்வாசருடைய சாபத்தினால எல்லாத்தையும் இழந்து நின்ன இந்திரனுக்கு தேவகணங்களுக்கெல்லாம் ஐஸ்வர்யத்தை மீட்டு கொடுக்கறது மூலமாக என்ன பண்ணுறா? தே தே கட்டாட்சதா, உங்களுடைய கட்டாட்சத்தினால் பூயஹா ஹரிமாபஹா, மீண்டும் விஷ்ணுவை அந்த சக்தியை அடையிறது. அதுதான் அந்த லக்ஷ்மி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நம்ம காட்டுறோம். லக்ஷ்மி சுயம்வரம்னு நம்ம நாராயணியத்துலேயும் படிச்சிருப்போம் நம்ம. ஆனால் இதெல்லாமே இந்த அம்பாளுடைய திருவிளையாடல் மூலமாக நடக்கிறது. இதுதான் இந்த பதினைந்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது பதினாறாவது பூர்த்தி ஸ்லோகம். துவம் சர்வசக்திர்ன ஜிதாசி கேனாபி அன்யான் ஜயஸ்யேவ சதா சரண்யா மாதேவ பத்னீவ சுதேவ வா த்வம் விபாசி பக்தஸ்ய நமோ நமஸ்தே. அம்மே நாராயணி, தேவி நாராயணி. இப்போது இந்த பதினாறாவது பூர்த்தி ஸ்லோகத்தில் வழக்கம் போல் பட்டத்ரி நமக்காக வேண்டிக்கிறார். நம்மளுடைய ஒரு இந்து கலாச்சாரத்தின்படி எந்த ஒரு பெண்ணையும் ஒரு சக்தியின் அம்சமாக தான் பார்ப்போம். அம்மா, மனைவி, மகள் அப்படின்னு அதுக்கு பல உருவங்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து பொதுவாக அம்பாளோட அம்சமாக தான் யாரையுமே பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு பொன் குழந்தைய பார்த்தா கூட பாலையோட ஸ்வரூபமாக பார்ப்போம். அதெல்லாம் இப்போது வந்து காலப்போக்கில் அதெல்லாம் மாறினதுனால தான் பலவிதமான குழப்பங்கள் நம்மளுடைய சமூகத்தில் ஏற்படுறது. நம்ம ஆனால் நம்மளுடைய குழந்தைகளை அந்த மாதிரி தான் வளர்க்குறோம். அடுத்த பெண்களை பார்க்கும் பொழுதே தாயாகவாக தான் பார்ப்போம், நம்ம சகோதரியாக தான் பார்ப்போம். இதுதான் ஒரு இந்திய கலாச்சாரம். அது மாதிரி பட்டத்திரி சொல்கிறார், துவம் சர்வசக்திஹி, தாங்கள் சர்வசக்தி சொரூபிணி என்றோ, கேனாப்பி ந ஜிதாசி, உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது. சதா அந்யான் ஜெயசி ஏவ, எப்போவுமே மற்றவாளை தான் நீங்கள் ஜெயிப்பேள். பக்தஸ்ய சரண்யாத்துவம், பக்தர்களுக்கு உங்களுடைய சரணமாகின்ற அபயத்தை கொடுப்பவள் நீங்கள். மாதா இவ, பத்னி இவ, சுதா இவ வா விபாசி, இப்படி பல வடிவங்களில் மாதா, பத்னி, நீங்கள் சில வீடுகள்லாம் பார்த்துருப்பேள், பொண்ணை வந்து தாயி அப்படின்னு கூப்பிடுறதெல்லாம் நீங்கள் பார்ப்பேள். அந்த பெண் குழந்தை நமக்கு பிறந்தா அதை லக்ஷ்மியோட அம்சமாக பார்ப்பா. அப்படி இல்லைன்னா நமக்கு நம்ம அம்மாவே பிறந்திருக்கா அப்படின்னு நினைக்கிற குடும்பங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி சுத்தா, சுத்தானா என்ன, மகளை போலமும் சோபிக்கின்றீர்கள். தே நம நமஹா, உங்களுக்கு நமஸ்காரம் நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறார். நம்மளும் அம்பாளை வேண்டிப்போம், நமஸ்காரம் பண்ணுவோம், சக்தியின் அம்சமாக திகழ்வோம். பழைய பாரத தேசம் மாதிரி வீர பெண்மணிகளாக கற்பு நிறைந்தவர்களாக இருப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.